ஹாய் செல்லக்குட்டீஸ், விஜய் டிவியில் ஒளிபரப்பாகும் mr and Mrs Chinnathirai season 5 நிகழ்ச்சியின் grand finale நாளைக்கு நடக்க இருக்குது. இதில் மொத்தம் 6 ஜோடிகள் வந்து கலந்துக்க போகிறாங்க. எப்படியும் நம்ம மாமா டிவி வந்து மக்களுக்கு பிடிச்ச ஜோடியை வந்து டைட்டில் வின்னராக வந்து செலக்ட் பண்ண போகிறதில்ல. ஸோ நம்ம செலக்ட் பண்ணுவோம். மக்களுக்கு 6 ஜோடிகளில் யாரை ரொம்ப பிடிச்சிருக்கு, யாரை டைட்டில் வின் பண்ணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. ஸோ இந்த டாப் 6ல் யார் யார் எந்தெந்த இடத்த மக்கள் வாக்கு அடிப்படையில் வந்து பிடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வாங்க பார்த்துடலாம். இந்த டாப் 6 லிஸ்ட்டில் 6வது இடத்தை பிடிக்கிறது பார்த்தசாரதி அண்ட் தாமரை செல்வி. யார் ஜெயித்தாலும் பரவாயில்ல, இந்த தாமரை மட்டும் ஜெயிக்கக்கூடாது அப்படின்னு நிறைய ஹேட்டர்ஸ் வந்து இந்த ஜோடிக்கு வந்து இருக்காங்க. ஸோ மக்களோட விருப்பத்தில் இந்த ஜோடி தான் 6வது இடத்த பிடிக்குது. இந்த லிஸ்ட்டில் 5வது இடத்த பிடிக்கிறாங்க சிவகுமார் மீரா கிருஷ்ணன் ஜோடி. இந்த ஜோடிக்கு பெருசாக சப்போர்ட்டர்ஸும் இல்லை, அதே சமயம் ஹேட்டர்ஸும் இல்லை. ஸோ இவங்க தான் 5வது இடத்த பிடிக்கிறாங்க. நம்ம டாப் 6 ரேட்டிங்கில் 4வது இடத்த பிடிப்பது நவீன் அண்ட் சௌமியா ஜோடி. நம்ம லிஸ்ட்டில் 3வது இடத்த பிடிக்கிறது சமீர் அண்ட் அஜீபா ஜோடி. இந்த ஜோடிக்கும் நிறைய ஃபேன்ஸ் வந்து இருக்காங்க. பர்சனலாக எனக்கும் இந்த ஜோடி தான் வந்து ரொம்பவே பிடிக்கும். பட் இருந்தாலும் இவங்க 3வது இடத்துல இருக்காங்க. இந்த லிஸ்ட்டில் 2வது இடத்த பிடிக்கிறது கொட்டாச்சி அண்ட் அஞ்சலி. இவங்களும் ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஃபேன்ஸ் வந்து ப்ளே பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இவங்களும் வந்து நல்லா விளையாடக்கூடிய ஜோடி தான். பட் இருந்தாலும் நம்ம மாமா டிவி வந்து இவங்களுக்கு கன்ஃபார்மாக டைட்டில் வந்து கொடுக்க மாட்டாங்க. ஓகே, ஃபைனலாக அந்த லிஸ்ட்டில் முதலிடத்தை பிடிக்கிற அந்த ஜோடி புவி அண்ட் மோகனப்பிரியா. இந்த ஜோடிக்கு தான் மற்ற ஜோடிகளை விட அதிக ஃபேன்ஸ் வந்து இருக்காங்க. இவங்க தான் டைட்டில் வின் பண்ணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் நினைக்கிறாங்க. இந்த ஜோடியும் அதே மாதிரி ஆரம்பத்தில் இருந்தே நல்லா விளையாடிட்டு வர ஜோடி தான். ஸோ இவங்க டைட்டில் வின் பண்ணாலும் ரொம்ப சந்தோஷம் தான். ஸோ மறக்காமல் இந்த 6 ஜோடிகளில் உங்களுக்கு பிடிச்ச ஜோடி யார் டைட்டில் வின் பண்ண